கேப்டன் நினைவு இடத்துக்கு வெளியில் இந்த அம்மா பூ விற்கிது, கீழே உட்காந்துருக்கிற அம்மா. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட ஒரு கவரில் பூ விற்கிறாங்க. வெறும் இருபது ரூபா தான். கேப்டனுக்கு அவருடைய நினைவிடத்தில் போட்டு அஞ்சலி செலுத்தி தொட்டு கும்பிட்டு வணங்குறாங்க எல்லாரும். இது போல் நான் எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ அரசியல்வாதிகள் உண்டு, யாருக்கும் இந்த மாதிரி ஒரு கோயிலில் இருப்பது போல் நான் பார்த்ததே இல்லை. ஒரு ஒரு கோயில் மாதிரி இது போய்கிட்டு இருக்கு பார்த்துங்க. இது வந்து சில பேர் சொல்லுவாங்க சாப்பாட்டுக்காக வராங்க கேப்டன் நினைவு இடத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமாக யாருமே சாப்பாட்டுக்காக வரல. இப்போ நான் எங்களுடைய மனைவி, அதாவது என்னுடைய என்னுடைய மனைவி வந்து ஆசைப்பட்டாங்க, அந்த மாதிரி சென்னைக்கு போகணும், கேப்டன் நினைவிடத்தை பார்க்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. உடனே நான் சரின்ட்டு என்னுடைய மனைவியும் இரண்டு மகனுங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு நாங்கள் கேப்டன் நினைவிடத்துக்கு போனோம். ஒரு கோயிலுக்கு உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தால் எவ்வளோ ஒரு மன திருப்தியாக இருக்குமோ அதுபோல் ஒரு மன திருப்தி எங்களுக்கு இருந்தது. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு இடமாக அது. கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அவர் எப்போ வாங்கினார் அப்படின்னா, அவர் பிஸியாக நடித்து கொண்டு இருக்கும்போது அவருடைய ஆஃபீஸ் டி நகரில் இருந்தது. அப்போ ரொம்ப பிஸியாக இருந்தது. அப்போது இந்த இடத்த வாங்கி போட்டார். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வாங்கி போடும்போது வெறும் வேலிக்காடாக இருந்தது. அந்த இடம் வந்து யாருமே அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க, அப்படி ஒரு இடம் இருந்தது. அவர் வாங்கி போடும்போது அவருக்கே தெரியாது இந்த இடம் நம்ம ஏன் வாங்கணும் அப்படின்ட்டு, சும்மா வாங்கி போடுமே அப்படின்னு வாங்கி போட்டார். ஆனால் முதல் முதலாக அவர் வாங்கிய இடம், அதாவது எதுக்கு வாங்குறோன்னே அவர் தெரில, ஏதோ ரேட்டு கம்மியாக இருந்தது, சரி வாங்கி போடுமே அப்படின்னு வாங்கி போட்டார். ஆனால் பாருங்கள், அந்த இடம் வந்து பின்காலத்தில் ஒரு கோயிலாக மாறிவிட்டது. கட்சி ஆஃபீஸாக தொடங்கினாலும் கட்சி ஆஃபீஸாக தொடங்கி அதில் வெற்றி பெற்று துணை முதல்வராக இருந்து தமிழ்நாட்டில் நல்லா வாழ்ந்து வாழ்ந்தார். சில அரசியல் சுழற்சி அரசியல்வாதிகளால் குடிகாரன் அவன் இவன் என்று பேர் வாங்கினாங்க. அரசியல் சதி. தமிழ்நாட்டில் பொறுத்த அளவுக்கு நல்லவங்க யாருமே அரசியலில் வந்துட முடியாது. இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு கட்சி பார்த்திங்கன்னா நம்ம ஆளும் இரண்டு கட்சியுமே, அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமாக வா ஆண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கட்சிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா பீர் தயாரிக்கிற கம்பெனி ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. மதுபானம் தயாரிக்கிற கம்பெனி ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. இந்த ரெண்டு கட்சிக்காரங்களுக்கும், அதாவது நான் பேர் சொல்ல விரும்பலை, ரெண்டு கட்சியும் ஆண்டுக்கிட்டு இருக்கிற கட்சியும் சரி, ஆண்டு முடித்த கட்சியும் சரி, இந்த இரண்டு கட்சிக்காரங்களுக்குமே பீர் தயாரிக்கிறது, சரக்கு தயாரிக்கிறது, போதைப்பொருள் தயாரிக்கிற கம்பெனி அதிகமாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் போதையை கட்டுப்படுத்துவோம், மதுவை ஒழிப்போம்னு மக்களை வந்து இளிச்சவாய்த்தனமாக ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட காலேஜ் மட்டும்தான் இருக்கிறது, அது மட்டும்தான் இருந்தது. மற்ற எதுவுமே அவர் அவர் வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கணும்னு நோக்கமே கிடையாது, மக்களை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சாரு. மக்களை சம்பாதிச்சிட்டாரு. இன்றைக்கும் வயசான பாட்டி, நடக்க முடியாத ஒரு பாட்டியை அவருடைய சமாதிக்கு வந்து, அங்கே பாருங்கள், ஒரு வயசான பாட்டி உட்காந்துருக்கா. அந்த பாட்டி கேப்டனை பார்க்கறதுக்காண்டி எந்த ஒரு டெல்லியில் இருக்கிறாங்களா, டெல்லியிலேருந்து அந்த பாட்டியம்மா வந்திருக்கிறாங்க கேப்டன் சமாதியை பார்க்கணுன்னு. அந்த மாதிரி அவரை பார்க்கணுன்னு எங்கெங்கேயோ இருந்து வராங்க. திருப்பதி பெருமாள் கோயிலை கோயிலுக்கு எங்கெங்கேயோ வந்து இருந்து வந்து தரிசனம் செய்வது போல் கேப்டன் விஜயகாந்தை தரிசனம் செய்வதற்காண்டி வெளிநாட்டிலிருந்தும் வெளி வெளி மாநிலத்திலிருந்தும் வெளியூர்ல இருந்தும் பல லட்சம் மக்கள் தினமும் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லுது பொய் இல்லைங்க. நீங்களே அந்த இடத்துக்கு போங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ கூட்டம் வருது, எவ்வளோ மக்கள் வராங்கன்னு பாருங்கள். அவ்வளோ மக்கள். நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வேன் பிடிச்சி வந்து பார்த்து வந்துக்கிட்டே இருக்காங்க, போய்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ மக்கள். நீங்கள் பார்க்கலாம் அந்த வீடியோவில் நிறைய மக்கள் வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் வந்து. ஏன்னா நான் வந்து மெட்ராஸுக்கு வரும்போது தொண்ணூற்றி நாலு லாஸ்ட்டில் வந்தேன். தொண்ணூத்தஞ்சு இல்லைனா நான் சினிமா ஆஃபீஸில் ஆஃபீஸ் பையன் சேரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாலை கிராமத்தில், சாலை கிராமம் ராஜேந்திரா தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்தது. அதுதான் எஸ்ஆர் பங்கச்சமாக பின்னாடி மாறிச்சு. அந்த ராஜேந்திரன் தேட்டருக்கு ஏற்ற மாதிரி காவேரி ஸ்ட்ரீட்டு உள்ளே போகும். அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போனீங்கன்னா ராவுத்தர் பில்டிங், அதாவது ஆசை இப்ராம் ராவுத்தர் பில்டிங் இருக்கும். ப்ரொடியூசர் அவர். அவர் தான் உளவுத்துறை பல வெற்றி படங்களை எடுத்தவர். விஜயகாந்த் கேப்டனுடைய நண்பன் ராவுத்தர்.
அவருடைய இடத்துல கேப்டன் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தார். அந்த காலத்தில் பாத் பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு நாலு தொண்ணூத்தஞ்சு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக அந்த ஆஸ்பத்திரி போய்கிட்டு இருந்தேன். ஏன்னா அப்போ வந்து மக்களிடம் பணம் நடமாட்டம் கம்மி. ஆனால் மக்களுக்காக இலவச ஆஸ்பத்திரி அப்போவுமே வச்சுருந்தார். நீங்கள் யாரை வேணால் கேளுங்க, இதுவரை எந்த ஒரு மீடியாவும் அதை பற்றி சொல்லவே இல்லை. ஆனால் நான் கண்ணால் பார்த்தேன், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இலவச ஆஸ்பத்திரி வச்சுருந்தார். அதாவது முடியாத முடியாதவர்கள் அங்கே போய் ஊசி போட்டு மாத்திரை வாங்கிக்கலாம். காய்ச்சல், தலைவலி, மண்டை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் போய் அங்கே போய் ஊசி போட்டு மாத்திரை வாங்கிக்கலாம். கேப்டன் விஜயகாந்த் அப்போவுமே இலவச ஆஸ்பத்திரி வச்சுருந்தார். அவர் சினிமா நடிகராக பிஸியாக இருக்கும்போது மக்களுக்காக அந்த உதவி செய்கிறார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அவர் வீட்டில் ஏழை ஏழை ஏழைகளுக்கு பிரியாணி போட்டுக்கிட்டு இருந்தார்.
அப்படியே தொட்டு கும்பிடு போட்டு.
அதுக்கப்புறம் நான் கேப்டனுடைய ஆஃபீஸில் ஆஃபீஸ் பாயாக வேலை செஞ்சேன். நூறு அடி ரோட்டில் ராவுத்தர் மிஷின் இருந்தது, அங்கே தான் வேலை செஞ்சேன். அப்போது பார்த்திங்கன்னா நாங்கள் ஆசைபுரம் சார் வந்து நுங்கம்பாக்கத்தில் ஒரு ஹோட்டல் வச்சுருந்தாரு, நியூ மதுரை ரெஸ்டாரண்ட்டுன்னு. அந்த ஹோட்டல்லேருந்து பிரியாணி வரும். சண்டே சண்டே கேப்டன் வீட்டுக்கு நாங்கள் கொண்டுட்டு போய் போடுவோம். அந்த அளவுக்கு வந்து கேப்டன் அவர் வந்து மக்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சார். ஆனால் எப்படி காமராஜர் மேலே ஒரு வீண் பழி அரசியல்வாதிகள் சூழ்ச்சி செய்து காமராஜர் மேலே வீண் பழி சுமத்தி காமராஜரை எப்படி தோற்கடித்தார்களோ அரசியல்வாதிகள், அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் மேல் குடிகாரன் என்ற ஒரு பொய் ஒரு பொய் சுமையை சுமத்தி மக்கள் அவரை தள்ளி வைக்கிற அளவுக்கு அரசியல்வாதிகள் செய்த சதியிலே மக்கள் செய்த நம்பிக்கையில்லாத ஒரு இதனால் கேப்டன் மனசு நொந்து அந்த அதாவது ஒரு தந்தை ஒரு மகனை பாசமாக வளர்க்குறாங்க. அந்த மகன் புரியாமல் தந்தையை சொல்ல முடியாத வார்த்தை சொல்ல எப்படி தாங்க முடியாதோ அதனால் கேப்டன் விஜயகாந்தால் தாங்க முடியல, அவ்வளோதான்.